பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு 8/10 குரு அதிசார குரு 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அடுத்து நம்ம காணி இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். வறுமை மட்டும்தான் கவலைக்கு காரணம் என்று எண்ணாதீங்க கும்பராசி நேயர்களே. பணம் மட்டும்தான் செல்வம் என்பதையும் செழிப்போடு எண்ணாத கும்பராசி நேயர்களே, பணம் வறுமையை மட்டுமா விரட்டும், புகழையும் அளிக்கும், புகழையும் மீட்டும். பணம் பாதாள வரையும் பாயும், பணம் குணத்தை கெடுக்கும். பார்த்தீங்களா? பணமா பாசமா? பணம் பணம் பணம், எங்கும் பணம், எதிலும் பணம். 1லிருந்து 20 வரையும் கொண்டாட்டம், 21லிருந்து 30 வரையும் திண்டாட்டம். வணக்கத்துக்குரிய NSK பாடியுள்ளார். யாருக்கு? நமக்கு. அப்படிப்பட்ட குணக்குன்றாக விளங்குகின்ற கும்பராசி நேயர்கள். அப்ப என்ன, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அப்படியே நிக்குதுங்கய்யா. எதையுமே எங்களுக்கு வந்து சேரலையா, எங்களுக்கு எல்லாம் அப்படிக்கு அப்படியே நிக்குதுயா, எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் போகலையா, ஆனா எங்களுக்கு எதுவுமே ஜெயிக்க முடியலையா. 7.5 வருஷம் சார், 7.5 வருஷம் இல்லை, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7.5 வருஷம் இருந்திருக்கிறீங்க. 7.5 வருஷம் இருந்துட்டு இப்போ தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. 7.5 வருஷத்துல 5 வருஷத்தை முடிச்சிட்டீங்க, இன்னும் 2.5 வருஷம். இப்போ பொங்கு சனிக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க, பொங்கு சனில மாட்டிட்டு இருக்கிறீங்க. அப்போ பொங்கு சனில இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா வயசு, இது ரொம்ப முக்கியம். முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா வயசு, இதையும் பார்த்துக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய தொழில், ஸ்தபதி, நான் சொன்ன மாதிரி நவரத்தினங்கள், விவசாயங்கள், மரங்கள், கார் கம்பெனி, கார் தொழிற்சாலைகள், பொறியியல் தொழிற்சாலை, செங்கல் சூளை, மரங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், டியூ டு அப்ராடு வெளிநாடு, அப்ராடு வெளிநாடு. ஏன்னா இந்த ஏழரையில் அந்த பக்கம் போயிட்டா அந்த தாக்கங்கள் குறையும் என்பதில் நம்ம எல்லோருமே சொல்றாங்க அறிஞர் பெருமக்கள் எல்லாம். அப்போ உங்களுக்கு ஏழரை நடக்கும் பொழுது, பாதச்சனியோ கண்டகச்சனி நடக்கும் பொழுது, சந்திர திசை ராகு, சந்திர திசையில கேது மட்டும் வராம பார்க்கணும். உங்களை அப்படியே கண்டம்னு சொல்ற பார்த்தீங்களா, அந்த மரண பயத்து கொண்டு போயிடும். இந்த ஏழு நடக்கும்போது இந்த பாம்பு கிரகங்களுடைய மனசு என்ன ஆகும், நம்மளை பிச்சு எடுத்துறோம். வேற ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்லை. உடனே சித்திரகுப்தனும் யமதர்மன் வந்து தாம்பு கயிறை போட மாட்டாங்க. நம்ம மனசை வந்து அப்படியே புழிஞ்சு எடுத்துருவார். மனம் ஒரு குரங்குன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, மனம் போன்ற வாழ்க்கைங்கிறவங்கள, பித்தன்கிறாங்கள, பித்தன் பேயன்கிறாங்களா, பித்து பிடிச்சி போய் அலையிறாங்களா தானே, அதான் பித்து பிடிச்சி ஏன்டா அலையிற அப்படிங்கிறாங்கல்ல, அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்கள் அந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது வரும்போது, அந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது போது அது நடக்கத்தான் செய்யும். எனவே தயவு செய்து கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல ஏற்கனவே குரு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 10-15 நாளைக்கு கொஞ்சம் உங்களுக்கு 6க்கு போயிடுறாரு. உங்களுடைய குரு வந்து 6க்கு போயிடுறாரு. அதனால கொஞ்சம் கவனமா கொடுக்கல் வாங்கல், மனைவியிடம், குடும்பத்துல குழப்பங்கள், ஏன்னா உங்களுக்கு கும்பமும் ஏற்கனவே 7 வந்து உங்க ராசிக்கு 7 பயங்கரமான ஆளு. கும்பத்துக்கு இருக்கக்கூடிய 7ல மிக உயர்வான ஆளுங்க. ரெண்டு பேருமே ஒண்ணு சாதி ஒண்ணு செய்ய முடியாது, அவங்க பக்கத்துல நெருங்க முடியாது. சுக்கிரனும் கேதுவும் அப்படிப்பட்ட கோள்கள், அப்படிப்பட்ட கோள்கள். யாரு யார் அதாவது தற்கொல்லிய முற்கொல்லின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. தற்கொல்லிய முற்கொல்லி, யாரை முதல்ல கொல்றது, யார் தற்கொல்லிய முற்கொல்லிய, யாரு முன்னாடி தள்ளி விடுறது. ஒரு கதை தெரியும் உங்களுக்கு, ஒரு படத்துலலாம் வந்திருக்குது பழைய காலத்துல. யாரை போய் தள்ள போறவங்களோ அவங்க தள்ள மாட்டாங்க, இன்னொருத்தர் தள்ளி விட்டுருவாங்க. அதை தற்கொல்லிய முற்கொல்லிய. அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மிக முக்கியம். பொதுவா கும்பராசி நேயர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கும்பராசி, சிம்மராசி, கடகராசி, மகர ராசி கண்டிப்பாக மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ஏன்னா சிம்மராசி அஷ்டமத்து சனி, ஏற்கனவே கிரகம் சுக்கிரன் கேது, கும்பத்துல ராகு. அப்ப எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஆக நிச்சயமாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாசத்துல ஒரு நல்ல பலனை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அது கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், கொஞ்சம் பொறுத்துக்கணும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு வேண்டிய வெளிநாடா கண்ணு மூடிட்டு கையெழுத்து போட்டு போயிடணும்.
விவசாயமா? என்ன தொழில் வேணும் உங்களுக்கு? எப்படிப்பட்ட தொழில் வேணும்? எல்லாமே உங்க கையில் இருக்குது. எல்லாமே மதிப்புக்கும் மரியாதைக்கு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா நிச்சயமாக இதுல உங்களுக்கு இந்த மாசத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதம் அக்டோபர் மாதம். நீங்களும் வணங்க வேண்டியது கண்டிப்பாக அந்த காக்கும் தெய்வங்கள், காக்கும் தெய்வங்கள், கருணையுள்ள தெய்வங்கள், அதே மாதிரி ஐயப்பன், குருமார்கள். ஏன்னா கும்பம் போது கலசத்துக்கு அதிபதி. கும்பங்கும் போது அதாவது கோபுர கலசம் பாப விமோசனம். ஒரு இறைவனை எதுல ஆவகனம் பண்ணி நம்ம கோயிலுக்குள்ள கொண்டு வரோம்னா கலசத்துல இருந்து நம்ம கொண்டு வர்றோம். அப்ப அப்படிப்பட்ட புனித நீர் தெளிக்கிறோம்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட கலசம் மிக உயர்வான குணம் கொண்டவர்கள். அதுக்கு தான் சொன்ன உங்களை. அதனால கலசத்துக்கு உள்ள உங்களுக்கு முக்கியமா நீங்க வணங்க வேண்டியது முனீஸ்வரர், வீரபத்திரர், அகோர வீரபத்திரர். ஒரு தடவை போயிட்டு வாங்க திருவெண்காடு. ஒரு தடவை திருவெண்காடு போயிட்டு வாங்க, வெற்றியை பாருங்க. எங்கே போனாலும் காக்கும் தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழம் மட்டும் போடுங்க. தயவுசெய்து எலுமிச்சம்பழம் மட்டும் போடுங்க. எலுமிச்சம்பழத்தை மட்டும் மறந்துடாதீங்க. அதை மட்டும் போட்டு வந்தா வெற்றி உங்கதே, மறக்க வேண்டாம்.